சின்னத்திரையில் ஒவ்வொரு நாளும் ஏராளமான தொடர்கள் வெளிவந்தாலும் சில தொடர்களே மக்களின் இதயத்தில் ஓர் இடம் பிடிக்கின்றன. அதில் முன்னணியில் இருக்கிறது எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல். குடும்ப உறவுகள், பெண்களின் மன உளம், ஆணவம் போன்ற உணர்வுகளை மையமாக கொண்ட இந்த தொடர் டிஆர்பியில் தொடர்ந்து முன்னணியிடம் வகிக்கிறது. எதிர்நீச்சல் முதல் பாகம் நிறைவடைந்த பின் இரண்டாம் பாகமான எதிர்நீச்சல் தொடர்கிறது முழு வேகத்தில் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீசனில் சில நடிகர்கள் தொடர்ந்து நடித்தாலும் சில புதிய முகங்களாக சேர்ந்துள்ளனர். முதல் சீசனில் ஜனனியாக நடித்த மதுமிதா விலகியதை அடுத்து அந்த வேடத்தில் நடிகை பார்வதி ஏற்றுக்கொண்டார். அவரின் சுலபமான நடிப்பு, உணர்ச்சிபூர்வ காட்சி வெளிப்பாடு மற்றும் திரைப்பிடிப்பு காரணமாக ரசிகர்கள் அவருக்கு நிறைய ஆதரவு வழங்கி வருகின்றனர். குணசேகரன் என்ற கதாபாத்திரம் தர்ஷன் மற்றும் அன்புக்கரசியின் திருமணத்தை நடத்த வேண்டும் என்கின்ற ஆணவத்தில் பிடிவாதமாக இருப்பது தொடரில் மையமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் பெண்கள் அணி அவரது ஆசைக்கு ஆப்பு வைக்கும் விதமாக பல பிரச்சனைகளை, சவால்களை கடக்கின்றனர். திருமணம் வெற்றிகரமாக முடிந்த பின் குணசேகரின் குடும்பத்தில் மர்மமான ஆபத்து வரப்போகிறது என்பதை கூறும் கடிதம் சக்தியிடம் சேர்கிறது. இயக்குனர் கொடுத்த முன்னேற்றம் காரணமாக ரசிகர்கள் பெரும் ஆர்வத்தில் அடுத்த எபிசோட்களாக காத்திருக்கின்றனர். இந்த நேரத்துல தொடரின் பிரபலமான பார்வதி ஒரு புதிய முன்னேற்றத்தை கண்டுள்ளனர். அவர் தற்போது ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் ஒளிபரப்பாகும் போலீஸ் போலீஸ் என்ற வெப் தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். இந்த தொடரில் மிர்ச்சி செந்தில், ஜெயசீலன், சுஜிதா, ஷபானா, சத்யா, வடிவுக்கரசி போன்றோர் சேர்ந்து நடித்துள்ளனர். கதை முழுக்க போலீஸ் துறையை மையமாக கொண்ட த்ரில்லர் நாடகமாக அமைந்துள்ளது. மிர்ச்சி செந்தில் ஒரு கடினமான போலீஸ் அதிகாரியாக நடிக்க அவரின் மனைவியாக பார்வதி ஒரு உணர்ச்சி மிக்க வேடத்தில் தோன்றுகிறார். இதன் மூலம் பார்வதி தன்னுடைய நடிப்பிற்கு வேறுபட்ட பரிமாணத்தை வழங்கியுள்ளார். இன்னும் சில மாதங்களுக்கு முன்வரை தொலைக்காட்சியில் மட்டுமே தோன்றியிருந்த பார்வதிக்கு இந்த வெப் தொடர் ஒரு புதிய தளமாக மாறியுள்ளது. இது அவருடைய கரியரில் பெரும் முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் வாழ்த்து மொழியில் அவரை வரவேற்கின்றனர். பலரும் இதுதான் உண்மையான ஜாக்பாட் என கூறி பார்வதியின் வளர்ச்சியை பாராட்டி வருகின்றனர். அவரின் நடிப்பால் புதிய ரசிகர் வட்டாரம் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.